அம்மா தாயே, நீதான் என்னை காப்பாத்தணும். உன்னை நம்பித்தான் நான் இவ்ளோ பெரிய காரியத்தை பண்ண போறேன்.
என்னடி கல்யாண பொண்ணு தனியா ரூம்ல இருக்க? ரொமான்ஸ் ட்ரீமா?
இல்லடி, ஃபர்ஸ்ட் நைட்ல எப்படி நடந்துக்கணும்னு தனியா ஒதுக்க பாக்குறா. என்னடி?
இப்ப எதுக்கு நீங்க எல்லாம் என் ரூமுக்கு வந்தீங்க?
என்னடி கேள்வி இது? உன் ஃப்ரெண்டு உன் கூட இல்லாம எங்க இருப்பாங்க?
உங்களுக்குன்னு தனி ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குல்ல.
ஏண்டி நாங்க உன் கூட தங்க கூடாதா?
நாளைக்கு நைட்டு உன் கூட இருந்தா தாண்டி தப்பு.
Stop this nonsense. இது தவிர வேற எதுவும் பேச தெரியாதா? மரியாதை எல்லாரும் வெளியே போங்க.
ச்சே, இதுக்கு மேல எங்களை அவமானப்படுத்த முடியாது. ஃப்ரெண்ட்ஸ மதிக்காத உன் கல்யாணத்துக்கு வரவே கூடாது. வாங்கடி போலாம்.
படி.
சாரிடி, என்ன மன்னிச்சிருங்க. என் நிலைமை அப்படி. ஹலோ விவேக்.
காயத்ரி.
சொல்லுப்பா.
நான் ரெடி.
நானும் ரெடியா தான் இருக்கேன். நீ எத்தனை மணிக்கு வர?
கரெக்டாக மூணு மணிக்கு வரேன். அப்பதான் மண்டபத்தில் இருக்கவங்களும் தூங்கியிருப்பாங்கல்ல.
சரிப்பா, நான் வெயிட் பண்றேன்.
சரி, நான் மண்டபத்துக்கு பின்னாடி வந்து ஒரு மிஸ்டு கால் தரேன், நீ வந்துரு. ஓகே?
ஜாக்கிரதை.
சரி.
எங்க அண்ணன் கண்ணுல பட்டுடாத.
அதை நான் பார்த்துக்கிறேன். You also take care. Okay?
சரிப்பா.
Bye.
Sir என்ன சார் இது? ஆளாளுக்கு ஒன்று சொல்றீங்க, நான் எதை சார் செய்யறது?
உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன் சீர்வரிசை கொண்டு வந்து முதல்ல இங்க இறக்கடான்னு சொல்லி.
இல்ல சார், அப்பா தான் இங்க.
ஓ பேசாத, முதல்ல எல்லாத்தையும் இங்க கொண்டு வா.
சரி சார்.
அண்ணே, வாழையில மளிகை சாமான்லாம் வந்திருக்கு, அதை எங்கண்ணே இறக்கி வைக்கிறது?
அதெல்லாம் கிச்சன்ல இறக்கி வைக்க சொல்லு.
சரிண்ணே.
தாயே, எந்த பிரச்சனையும் இல்லாம நான் விவேக் கூட சேரணும். அதுக்கு நீதான் என் கூட இருக்கணும். விவேக்,
யாரும் பார்க்கலையே?
இது வரைக்கும் இல்ல, சீக்கிரம்.
ம், சரி வா.
அண்ணே சக்கரண்ணே, உங்க தங்கச்சி யாரோ ஒருத்தன் பைக்ல கடத்திட்டு போறானே.
டேய் டேய்
ஏய் ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க.
எனக்கு அப்பவே தெரியும்டா இந்த மாதிரிலாம் நடக்கும்.
கமான்.
சீக்கிரம் எடு.
போ போ.
ஏய் சீக்கிரம் போடா.
போ.
வாங்கடா.
ஏய்
என்ன தைரியம் இருந்தா எங்க வீட்டு பொண்ணைய கூட்டு போவ நீ?
தைரியம் இருந்தா எங்க வீட்டு பொண்ணு கூட்டு போவ?
அடிங்கடா. விடாதீங்க.
ஏய் வாடை.
அடிங்கடா. ஏய்
ஏய் அடிக்கடா அவனை.
ஏய் அடிங்க.
போடு.
என்ன தைரியம் உனக்கு?
என்ன தைரியம்டா நாயே.
ஏய்
ஏய் நல்லா அடிக்கடா.
பொண்ணைய கடத்துற.
டேய் அடிச்சு கொல்லுங்கடா அவனை, விடாதீங்கடா.
அடிங்கடா. விடுங்க. அடிங்க.
ஏய் டேய் சண்முகம் வா, இவனை புடி.
சொன்ன கேளுங்க.
ஏய்
அக்கா, அம்மா உன்னை அங்க கூப்பிட்டுட்டே இருக்காங்களே, காதுலயே விழலையா?
சாரிடி, அனிதாவோட தொடர்கதையை படிச்சிட்டு இருந்தனா அப்படியே கதைக்குள்ள போயிட்டேன். லாஸ்ட் வீக் ஹீரோயினுக்கு கல்யாணம்னு கதையை முடிச்சிருந்தாங்க. இந்த வாரம் அந்த ஹீரோயின் லவரோட தப்பிச்சு போகும்போது ஹீரோயினோட அண்ணன் லவரை வெட்டிட்டான். தொடரும்னு போட்டாங்க.
அடுத்த வாரம் ஹீரோ ஐசியூல இருக்காங்கன்னு ஆரம்பிப்பாங்க. உன் தொடர்கதை எழுத்தாளர் பத்தி எனக்கு தெரியாதா? கீழே வா, அம்மா கூப்பிட்டு இருக்காங்க.
என்னால இப்போதைக்கு வர முடியாது. இன்னும் மூணு தொடர்கதை படிக்க வேண்டியிருக்கு.
இப்ப நீ வரலன்னா அம்மா இங்க வந்துருவாங்க, பரவாயில்லையா?
வந்தா வரட்டும், எனக்கு ஒன்னும் பயம் இல்ல.
ஆமா, நீ என்னைக்கு என்ன பார்த்து பயந்துருக்க?
நல்லா கேளுமா.
ஏன் காயத்ரி, சுதா உன்னை விட சின்னவ தானே? அவ எவ்வளவு பொறுப்பா வீட்டு வேலையெல்லாம் கத்துக்கிட்டு எனக்கு கூட மாட உதவி பண்றா. நீ ஏன் எப்ப பார்த்தாலும் புஸ்தகத்தை கட்டிக்கிட்டே அழுதுகிட்டு இருக்க?
அம்மா, எனக்கு வீட்டு வேலை செய்யறது பிடிக்கல. அதான் உனக்கு ஒத்தாசையா இவ இருக்கால்ல, போதாதா?
உன்ன சொல்லி குத்தம் இல்லடி, உங்க அப்பாவை சொல்லணும். அவர் தான் உனக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து இப்படி கெடுத்து வச்சிருக்காரு.
நான் இப்போ என்ன கேட்டு போயிட்டேன்? எம்ஏ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கேன். அடுத்து எம்ஃபில் ஜாயின் பண்ண போறேன். எனக்கு மேல மேல படிக்கணும்னு ஆசை. அது தப்பா?
அது தப்பு இல்லடி, எப்ப பார்த்தாலும் புஸ்தகத்தை கையில வச்சுக்கிட்டு நாவல் தொடர்கதைன்னு படிச்சுட்டு இருக்க பாரு, அதுதான் தப்பு.
இலக்கியத்தை பத்தி உனக்கு புரியலன்னா அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்? அப்பா எவ்வளவு அழகா எல்லா நாவல்ஸ பத்தியும் என்கிட்ட டிஸ்கஸ் பண்றாரு.
அதான் சொன்னனே, உன்னை கெடுக்கிறதே அவர்தான்னு.
சும்மா சும்மா அப்பாவை பத்தி குறை சொல்லாதமா. பெண்கள் அடுப்படியில தான் இருக்கணுங்கிற விஷயம் எல்லாம் எப்பவோ மாறிப்போச்சு. அத புரிஞ்சுக்காம இன்னும் ஏமா அத கத்துக்கோ இத கத்துக்கோன்னு என்ன டார்ச்சர் பண்ற? எனக்கு இந்த வேலையெல்லாம் பிடிக்கவே இல்ல.
நல்லா இருக்குடி நீ சொல்றது. என்னதான் பொம்பளைங்க சந்திர மண்டலத்திலேயே போய் இறங்கிட்டு வந்தாலும் அவங்களுக்கு சமையல் தெரியலன்னா அது கேவலம்தான். ஹம், புகுந்த வீட்ல நீ போய் என்ன பாடுபட போறியோ தெரியல. இல்ல உன்னை கட்டிக்க போறவன் உன்கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பாடுபட போறானோ தெரியல.
கிருஷ்ணா, அம்மா, கிருஷ்ணனை பாத்தீங்களா?
ஐயா பாக்கலங்க ஐயா.
அண்ணே, கிருஷ்ணா எங்க? ம்,
சின்னையாவா? நெல் களத்துல இருந்த மாதிரி இருந்துச்சு.
சரி, நீங்க வேலை பாருங்க.
சரிங்க தம்பி.
கிருஷ்ணா, டேய் கிருஷ்ணா,
என்னண்ணே?
இங்க வா.
ம், பாண்டியன் வந்துடுறேன். என்னண்ணே என்ன தேடி மில்லு வரைக்கும் வந்திருக்க?
முதல்ல கைய கொடு.
எதுக்கு?
கைய குடுறா சொல்றேன்.
ம்,
எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு.
அப்படியா?
ம்,
ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. நீ கஷ்டப்பட்டு படிச்சது வீண் போலண்ணே. ஐயோ, எனக்கு சந்தோஷத்தை என்ன பண்றதுன்னு தெரியலையே.
நீ ஒன்னும் பண்ண வேண்டாம், போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா.
எதுக்கு?
ஸ்வீட் கிடைக்குதா? எனக்கு வேலை கிடைச்ச விஷயத்த வீட்டுல யாருக்கிட்டையுமே சொல்லல, ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் சொல்றேன்.
ம்,
போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா. போற வழியில ஸ்வீட்டை வாங்கிட்டு இந்த நல்ல விஷயத்த முதல்ல வீட்டுல போய் சொல்லுவோம்.
எதுக்கு இந்த துணியெல்லாம் மாத்திட்டேன்? வாணா அப்படியே போவோம்.
ஏய், இப்படியே வா, உதவாங்க போற.
ஏன் போனா என்ன?
போய் லுங்கிய மாத்திட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு வா.
ஓ, உன்ன மாதிரி ஒழுங்கா துணியெல்லாம் மாத்திட்டு வர சொல்ற அப்படிதானே?
ம்,
ம், இரு மாத்திட்டு வரேன். அண்ணே ஆச்சு.
போலாமா? உக்காரு.
டேய், நீங்க என் கையில கிடைச்சிங்க உங்களை கொல்லாம விட மாட்டேன்டா. ராஸ்கல்ஸ்
என்ன சார், யாரை திட்டுறீங்க?
எல்லாம் அந்த காட்டு பசங்களை தான். தொட்டியை இடிச்சது கூட தெரியாம அவனுங்க மட்டும் போயிட்டு இருக்கானுங்க.
டெய்லி அவனுங்க இப்படி தான் சார் ஸ்பீடாக போகிறானுங்க.
டெய்லியா? அப்படின்னா அவனுங்களை உங்களுக்கு தெரியுமா?
நம்ம ரைஸ் மில் ஓனர் அண்ணாமலையோட பசங்க தான் சார் அவனுங்க. வண்டியை ஓட்டுறவன் முகுந்தன்.
அவங்க வீடு எங்க இருக்கு?
தெரிஞ்சு என்ன சார் பண்ண போறீங்க?
உங்களை மாதிரி அநியாயத்தை பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாதுங்க. நான் மிலிட்ரி மேன். எவன் ரூல்ஸை மீறினாலும் அவனை கேட்காம விட மாட்டேன். அவன் வீட்டு அட்ரஸை மட்டும் கொடுங்க. அவன் வீட்டுக்கு போய் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிறேன்.
யாரு? யார் சார் நீங்க?
தணிகாசலம். முகுந்தன் வீடு தானே?
ஆமா, அவர் எங்க அண்ணன் தான். என்ன விஷயம் சார்?
முகுந்தனை கூப்பிடுமா?
அண்ணன் வீட்ல இல்ல, வர டைம் தான். உள்ள வாங்க சார். வாங்க சார். அம்மா, பெரிய அண்ணனை தேடி யாரோ வந்திருக்கிறாங்க, வாங்க சார்.
வாங்க, உள்ள வந்து உட்காருங்க, இப்ப வந்துடுவான்.
நான் ஒண்ணு உட்கார்றதுக்காக வரல, உங்க பையனே.
விசாலாட்சி,
ஆ என்னக்கா?
காஃபி கொண்டு வாமா.
ஆ இதோ வரேன்.
இந்த பாருங்க, காஃபி எல்லாம் எனக்கு வேண்டாம். நான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரிஞ்சா?
எதுக்கு வந்தா என்னங்க, ஒரு வாய் காஃபி குடிச்சா தப்புங்களா? சரி சொல்லுங்க, பெரியவனை என்ன விஷயமா பார்க்க வந்தீங்க?
உங்க பையன்
கோவிலுக்கு சாமி கும்பிடு தானே வந்தீங்க?
இல்ல ரஜினி, எல்லாருக்கும் நிறைய பொங்கல் கொடுத்தாங்க, எனக்கு மட்டும் இவ்வளவுதான் கொடுத்தாங்க. எனக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு தெரியுமா? எனக்கு
ஏங்க கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு சும்மா வரீங்களா? எப்ப பார்த்தாலும் தொண தொணன்னு.
யாராவா ஆனா உனா என்னைய வாய மூட சொல்றா? அத்தை, பெரிய மாப்பிள்ளை பேர்ல அர்ச்சனை பண்ணியாச்சு, கண்டிப்பா வேலை கிடைச்சிடும்.
ஆமாம்மா, பூ கூட போட்டு பார்த்தோம், கண்டிப்பா உனக்கு வேலை கிடைச்சிரும். பிரசாதம் எடுத்துக்குங்க.
அந்த காமாட்சி அம்மனோட அருள் நம்ம குடும்பத்துக்கு எப்பவுமே இருக்குமா.
அத்தை, சார் யாரு?
ஆ, நம்ம முகுந்தனை பார்க்க வந்திருக்காரு.
அப்படியா? வணக்கம் சார், நான் தான் மூதனுடைய மாமா.
ஆ,
இது ரஞ்சனி, என் ஒய்ஃபு.
இந்தாங்க சார், பிரசாதம் எடுத்துக்குங்க.
எடுத்துங்க சார்.
நான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியாம நீங்க
எதுக்கு வந்த சார்? சாமி பிரசாதம் எடுத்துக்க கூடாதா என்ன? எடுத்துங்க.
இந்தாங்க.
மில்லுக்கு போயிருப்பா.
ரெண்டு நாள் ஆபீஸ் வந்துடட்டும், அவரை பார்த்து நான் பேசிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பியூனியன் கிளார்க்கையும் கவனிக்கணும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கலாம். நான் பார்த்துக்கிறேன்.
என்னங்க அப்படி பாக்குறீங்க? நம்ம முகுந்தனை பார்க்க வந்திருக்காரு.
ஓ, வணக்கம்.
ஆ, வணக்கம்.
இதான் மூதனுடைய பெரியப்பா, அது மூதனுடைய அப்பா.
வணக்கம்.
வணக்கம்.
நின்னுகிட்டே இருக்கீங்களே, உட்காருங்க.
உட்காருங்க.
அண்ணி, காஃபி கொடுத்தீங்க?
சொல்லிட்டேன்.
இந்த பாருங்க, நான் எதுக்கு வந்திருக்கேன்னு முதல்ல தெரிஞ்சுங்க.
கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறோம். முதல்ல காபி சாப்பிடுங்க.
காஃபி எல்லாம் ஒண்ணும் வேணாம் சார்.
நம்ம வீட்டுக்கு வந்துட்டு காஃபி சாப்பிடாம போனா எப்படிங்க? எடுத்துக்கோங்க.
சார் எடுத்துக்கங்க, அருமையான காஃபி மிஸ் பண்ணாதீங்க, சாப்பிடுங்க சார்.
என்ன பாக்குறீங்க? கூச்சப்படாம சாப்பிடுங்க சார்.
சார் எப்படி டேஸ்ட்? பேஷ் பேஸ்ட் சொல்லும் போல தோணுதா? எங்க அத்தை கை பக்குவம் அப்படி.
இப்ப சொல்லுங்க, என்ன விஷயமா முகுந்தனை பார்க்க வந்தீங்க?
சார், உங்க பையன் பைக்ல வந்து என்ன பண்ணான்னு தெரியுமா?
அப்பா அப்பா, அண்ணனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சுப்பா. அண்ணா, எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொடுண்ணா.
ஸ்வீட் எடுத்துக்கங்கப்பா.
ரொம்ப சந்தோஷப்பா.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான்ப்பா.
நல்லா.
எடுத்துக்கங்கப்பா. அம்மா எடுத்துக்கங்க. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
தீர்க்காயுசா இருப்பா.
நல்லா இருப்பா.
ஸ்வீட் எடுத்துக்கங்கம்மா.
உன் மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். நல்லா இரு.
அண்ணா எனக்கு
குடும்பம் அதுக்குள்ள பறக்கா வெட்டி மாதிரி அலையாத.
போடா
போடா. பாருங்க
சார், நீங்களும் எடுத்துக்கங்க.
சார் எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கங்க. எடுத்துக்கங்க மாமா.
எனக்கு ரெண்டு மாப்பிள.
என்ன மாமா நீங்க? டப்பா கொடு.
கண்டிப்பா எல்லா ஸ்வீட்ஸும் சாப்பிட்டு பாக்ஸ் மட்டும் உனக்கு தரேன்.
ஏய் கிருஷ்ணா, இருடா. டேய் ஏய் கிருஷ்ணா, ஏய் அவளை விடுடா. ஏய் கிருஷ்ணா, விடுடா.
முடியாது.
ஏய் சின்ன பொண்ணு தானே. ஏய் சொன்னா கேளுடா, விடுடா. ஏய் கிருஷ்ணா,
நானே கொடுக்குறேன் உனக்கு.
விடு.
குடிங்க.
விடுறா, அவ தானே சாப்பிடுறா.
இல்லண்ணே குடுங்க.
ஆனா விடுண்ணா.
சொன்னா கேளுடா, விடுறா.
மாப்பிள மாப்பிள பெரிய மாப்பிள, கௌரியை பிடிக்கிறது அப்புறம் இருக்கட்டும், முதல்ல இவர்கிட்ட வந்து பேசுங்க. உங்களுக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா இவரு?
என்ன பாக்கவா?
என்ன மாமா அவர் பாட்டு போயிட்டு இருக்காரு?
யார் அது? அவர் யாருன்னு எனக்கு தெரியாதுப்பா.
சரி விடுப்பா, உன்னை மறுபடியும் பார்க்க விரும்பினா அவர் திரும்ப வருவார், கவலைப்படாதே.
ச்சே, என்ன குடும்பம் அது! எவ்வளவு ஒத்துமையா சந்தோஷமா இருக்காங்க. இந்த காலத்துல இப்படி ஒரு குடும்பமா? குடும்பம்னா இப்படிதான் ஒத்துமையா இருக்கணும்.
அப்பா, என்ன ஆச்சு? தனியா பேசிட்டு வரீங்க?
பேச வச்சுட்டாங்கம்மா.
என்னப்பா சொல்றீங்க? ஒண்ணுமே புரியல.
எனக்கும் தாம்மா இந்த காலத்துல இப்படி ஒரு அருமையான ஃபேமிலி இருக்குமான்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ராஜே, கொஞ்சம் தண்ணி கொண்டாமா.
அப்பா, கலர் ஃபிஷ் வாங்கிட்டு வரலான்னு போனீங்க, இப்ப ஏதோ ஃபேமிலி பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
ஃபிஷ் எல்லாம் வாங்கினம்மா. ஆனா வர்ற வழியில அந்த பசங்க வந்து இடிச்சு ஃபிஷ் டேங்க் உடஞ்சி.
ஐயோ, ஆக்சிடென்ட்டா? உங்களுக்கு ஒன்னும் ஆகலையாப்பா?
என் உடம்புக்கு ஒன்றும் ஆகலம்மா, ஆனா மனசுக்கு தான்.
என்னப்பா வந்ததுல இருந்து புதிர் போட்டே பேசிட்டு இருக்கீங்க?
வாழ்க்கையே நம்மகிட்ட புதிர் நிறைய போடுதுமா.
ஐயோ, என்னப்பா
கரெக்டா சொன்னீங்கப்பா. அடிக்கடி இந்த வார்த்தைய ரைட்டர் லாசாரா எழுதுவாரு.
ம்
ஆரம்பிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்? இனிமே யாருமே இந்த வீட்ல இருக்க முடியாது.
ஹேய், சீரியஸ் ஆகாத அப்பா.
ஆ
இதுல உங்க சைன் வேணும். MPhil application.
ஏம்மா நீ தொடர்ந்து படிக்கணுமாம்மா?
அப்பா, என்ன கேள்வி இது? உன் ஆசைப்படி எம்ஃபில் படிமான்னு நீங்க சொன்னதை வச்சுதானே அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணிருக்கேன்.
ஆ, புரியுதுமா. எனக்கு என்னமோ நீ படித்த வரைக்கும் போதும்னு தோணுது.
அப்பா.
உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைக்கிறேன். என்னடா அப்பா இப்படி பேசுறேனேன்னு நினைக்காத. எனக்கே இந்த ஐடியா இப்போதான் வந்துச்சு. அதுவும் அந்த அண்ணாமலை குடும்பத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீட்டுக்கே உன்னை மருமகளை அனுப்பணும்னு நான் முடிவுக்கே வந்தேன்.